மிதுன ராசிக்கார அன்பர்களே உங்க நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நாட்கள் இன்னை நாள் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன் நீங்க ஒரு ஒரு நாளையுமே நாட்கால கணக்கெடுத்து கிடைக்கா சொல்லணும் இன்னைக்கு வாழ்க்கை மாறிடுமா நாளைக்கு வாழ்க்கை மாறிடுமான்னு ஒரு ஒரு நாள் காலில் எந்திக்கும் போதும் உங்களுடைய மனசுக்குள்ளே கேட்கக்கூடிய ஒரு எண்ணமாகவும் ஒரு பதிலாகவும் என்னதாக இருக்குது இன்னைக்காச்சும் சந்தோஷம் கிடைக்குமா இன்னைக்காவது இந்த ஒரு பிரச்சனை சரியாயிடுமா இன்னைக்காச்சும் என்னுடைய கடன் திருப்பி வந்துருமா இன்னைக்காச்சும் நான் வாங்கின கடனை திருப்பி கொடுத்துடலாமா இன்னைக்கு இந்த பிரச்சனை வராம இருக்குமா இன்னைக்கு இந்த கஷ்டம் வராம இருக்குமான்னு ஒரு ஒரு நாளும் காலை எந்திக்கும் போதும் சரி இரவு தூங்கும் போதும் சரி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த யோசிக்காம இருக்கவே மாட்டாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதன் ராசினுடைய மனசுல கேள்விகள் தாங்க நிறைய குவிஞ்சிருக்கு பதில்கள் கிடைக்காம தேடுறாங்க ஒவ்வொரு இடமா போய் தேடுறாங்க எனக்கான பதில் கிடைச்சிருமா இதுக்கு இதான தீர்வு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நாளும் இவங்க தேடி போறாங்க ஆனா பதில் கிடைக்காம திரும்பி வரக்கூடிய நிலைமைக்கு தான் படுறாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மிதுன்ராசனுடைய வாழ்க்கை அப்படின்னாலே பெருசா எதுலயோ இன்வெஸ்ட் பண்றதும் பெரிய விஷயங்களை பண்றதுலயும் ஆர்வம் ரொம்ப அதிகமா இருக்கும் ஆனா அப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணும்போது இவர்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகள் சொந்தக்காரங்க அன்புக்குரிய சில நபர்கள்லாம் இவங்க கூட வந்துட்டு ஒரு நாள் எல்லாம் முடியாதுடா நீ எல்லாம் இதெல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலையுமே நெகட்டிவா பேசுறது ஒரு சில விஷயங்களை சொல்லி இவங்களுடைய மனசை காயப்படுத்துறதுல நிறைய நபர்களுக்கு அவ்வளவு சந்தோஷங்க இவங்க நல்லதே பண்ணாலும் நல்லவங்களாவே இருந்தாலும் நல்லதுக்கான முயற்சியை எடுத்தாலும் கூட பல நபர்கள் நீ இதை செய்யாத உங்களால முடியாது அப்படின்ற மாதிரி எப்போதுமே இவங்கள டிமோட் பண்றதுக்காகவே பக்கத்துல இருப்பாங்க அது மட்டும் இல்லைங்க மிதுன் ராசிக்காரர்கள் அறிவு ஆற்றல் வேகம் விவேகம் புத்திசாலித்தனம் ஒரு சில விஷயங்களை செய்யும் போது ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு செய்யக்கூடிய விஷயம்னு எல்லாத்துலயுமே சிறப்பானவன் நபர்கள் தான் அதற்கு முக்கியமான காரணமே உங்களுடைய ராசிதவதியாரு புதன் பகவான் அப்படி இருக்கக்கூடிய அவரை வச்சுக்கிட்டு நீங்க என்ன விஷயத்துலங்க தோக்க பாருங்க எதுலையுமே உங்களுக்கு தோல்விகள் கிடையாது ஆனா ஏன் தோக்குறீங்க ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில அதிகமா சண்டை வருது ஏன் பிரச்சனை வருது ஏன் குழப்பம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எல்லாத்தையுமே சரியா செஞ்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய அவர்களுடைய பேச்சுக்களும் வார்த்தைகளும் சொல்லக்கூடிய விஷயங்களும் எல்லாமே தப்பா இருக்குதுங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் தோப்பதற்கு காரணம் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்களெல்லாம் முடிவெடுக்கவே மாட்டாங்க எல்லாத்துக்கும் யாரையாவது ஒருத்தங்க டிபெண்ட் பண்ணி தான் வாழ்வாங்க இந்த நாள் வரைக்கும் சின்ன வயசுல முதல்ல ஆரம்பிக்கும் போது அப்பா அம்மா அப்படின்னு இருந்தாங்க சரி கொஞ்சம் வயசு வந்ததுக்கு அப்புறமா மாறிடுவாங்க பார்த்தாங்கன்னா அப்பா அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி வந்துருச்சு அதுக்கப்புறமாச்சு மாறுவாங்க பார்த்தீங்கன்னா நண்பர்கள்னு ஒருத்தவங்க வந்தாங்க அவங்க ஒரு பேச்சு அதுக்கப்புறமா மனைவின்னு வந்துட்டாங்க இப்போ பிள்ளைகள் சொல்றத கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இப்படி எல்லா நேரத்திலையும் எல்லா இடங்களிலும் இவர்கள் தனித்துவமா யோசிக்க மாட்டாங்க அவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இவங்க என்ன கேட்டுவாங்களோன்ற ஒரு பயம் இவங்கள மீதி நம்மளால பண்ண முடியுமான்ற ஒரு பயம் இப்படி எல்லா விஷயத்தையும் பயம்னு சொல்றதை விட அவங்க மறிய அவங்க சொல்வாச்சே மீறி நம்ம எப்படி பண்ண முடியுன்றது அவங்ககிட்ட கேட்காம எப்படி பண்ண முடியுன்ற ஒரு அன்பு பாசம் கூட வரும் பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு விஷயம் கூட வச்சுக்கலாம் இப்படி இன்னும் நாள் வரைக்குமே தினராட்சிக்காரர்கள் இது போன்ற நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டுமே தாங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லைங்க இவர்களுக்கு இன்னும் நாள் வரைக்குமே மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த காதல் எப்பயோ வந்துச்சு காதல் என்னுடைய இருபது வயசுல வந்துச்சு எனக்கு இப்ப ஐம்பது வயசு ஆச்சு ஆனாலும் என்னால இந்த காதலை மறக்க முடியும் என்னுடைய லைஃப் எண்டு எண்டுடேன்னு ஒருத்தே வரும் லைஃப் எண்ட் இதான் அப்படின்ற மாதிரி அப்ப கூட என்னால அந்த ஒரு பொண்ணையும் அந்த ஒரு பையனையும் மறக்க முடியாது எவ்வளவோ கஷ்டத்தை நீ எனக்கு கொடுத்துருக்கலாம் அந்த நிமிஷத்துல என்னுடைய வாழ்க்கையில நீ மொத்தமா அழிச்சிட்டு கூட பேசலாம் ஒண்ணு மறக்க முடியாம நான் பல நாட்கள் வேதனைகளே படுத்திருக்கலாம் துக்கமில்லாத ஒரு வாழ்க்கை தான் ஆனாலும் உன்னுடைய காதல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நியமன பட்ச அன்பு பாசம் என்னுடைய மனசுக்குள்ள இப்பவும் இருக்கு அப்படின்னு ராசிக்காரங்க மனசுக்குள்ள நினைச்சு நினைச்சு அவர்களை மறக்க முடியாம இப்ப வரைக்கும் அவங்க ஐம்பது வயசு வயசுலானாலும் சரிங்க யாரு காதலிச்சாங்களோ அந்த காதல்ல ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பார்ப்பாங்களே தவிர இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே என்ற கோவமோ இல்லை வெறுப்போ இது போன்ற எதுவுமே அவருடைய மனசுக்குள்ள இப்ப வரைக்கும் வந்தது கிடையாதுங்க எனக்காவது ஒரு நாள் நம்மளை விட்டுட்டு போனாங்கல்ல அவங்கள சந்திக்க மாட்டோமா அவங்க கூட திருப்பி பேசிட மாட்டோமோன்ற எண்ணம் வருமே தவிர எப்பா எப்பயோ விட்டுட்டு போயிட்டாங்கப்பா சந்தோஷம் அப்படின்லாம் யோசிச்சதே கிடையாதுங்க இந்த நாள் எடுத்துக்கிட்டா கூட இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி இருக்குது அதற்கான பதிலும் தர்றாங்க எதுக்கு என்னை விட்டுட்டு போனாங்க நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்ற ஒரு கேள்விதானே இதற்கு தீர்வு அவருடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் கிடைக்கல நான் ஆளுக்கு நாள் தேடி ஓடுறாங்க அழுகுறாங்க கஷ்டப்படுறாங்க யார்கிட்ட கேட்கறது என்னன்றது தெரியாம புரியாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இருக்காங்கன்னா அதுவும் மிதன் ராசி கிடக்கலாம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு விஷயம் இருக்குதுங்க அத அவருடைய ஆசைன்னு கூட வச்சுக்கலாம் இந்த மிதன்ராசினுடைய ஆசை அப்படின்னா அது இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே அப்படிதான் நடப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா என்னைக்கா இருந்தாலும் சரி நீ எப்பவுமே சரி உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இது இந்த ஐம்பது வயசுல வந்த யோசனை இல்லைங்க அறுபது வயசுல வந்த யோசனை இல்லைங்க இவருடைய சிறிய வயசுல அதாவது சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்து காதல்ல எப்ப தோல்வி அடைஞ்சாங்களோ அந்த நிமிஷத்துல இருந்தே நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கு என்னுடைய லைஃப் எந்த ஆஃப் அதான் நினைப்பேன் நீ எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாராலையும் நீ கஷ்டப்படுறாத அப்படின்னு தான் நினைப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் இப்படி பல விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு ஆனா முற்றிலுமான மாற்றங்கள் தீர்வுக்கு கிடைக்கணும்ல எதுலையுமே இல்லாமல் போச்சுல்ல அதற்கான மாற்றங்கள் முழுவதுமாக இருக்க போகுது இவருடைய வாழ்க்கை சரி மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் இது ரொம்ப வரைக்கும் ஆயிடுச்சு ஆனா இனிக்கு அப்புறமா அது வாழ்க்கை மாறும் ஆசைப்படுறீங்களே உண்மையை சொல்லுங்க இப்ப வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் நடந்திருக்கேன் இல்லையா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க சொல்லுங்க பாப்போம் சரி இது நாள் வரைக்கும் இத்தனை கஷ்டங்களையும் துன்பத்தையும் பார்த்தா உங்களுடைய வாழ்க்கையில இனி நிம்மதியும் சந்தோஷங்களும் கிடைக்க போகுது இந்த மிதுன்ராஜனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சந்தோஷங்களும் நிம்மதியும் உண்டாகுது பாத்தீங்கன்னா தளத்தில் தளத்தில்வாக பார்க்க போகுது அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் கட்டணும் இது வரைக்கும் நம்ம சென்னும் நீங்க சசரி பண்ணாம போதும் சில மறக்காம சசரி பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதெல்லாம் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து முடிஞ்சாலும் பிரியாவை கிளிக் பண்ண பாருங்க மிதன் ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய முதலாவது சந்தோஷமான காரியமாகவே இது போகுதுங்க நீங்க காதலிச்ச நபரோ இல்லை திருமணம் பண்ணிட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ தீர்வதற்கான சூழ்நிலைகள் தான் முதலாவதாக கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில எதிர்நாள் வரைக்குமே நீங்க அவங்க மேல பயங்கரமான அன்பையும் வச்சிருந்தீங்க ஆனா அந்த ஒரு காதலில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கல ஆனா நீங்க அதுல தோக்கவும் இல்லை ஒரு வாழ்க்கைய விட்டும் விடவும் முடியாம பிரியவும் முடியாம நீங்க கஷ்டப்பட்டீங்களா அதற்கான தீர்ப்புகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும் இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு மிதுன் ராசினுடைய இதுநாள் வரைக்கும் நிறைய நாட்கள் குழம்பியிருக்காங்க தனக்கு தானேட்டு அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு புடிச்ச நபருடன் நீங்க பேச ஆரம்பிப்பீங்க இதற்கு முன்பும் தனிமையில மட்டுமே தான் உங்களுடைய வாழ்க்கைன்றது இருந்துச்சு நித்தமும் தனிமை காலை எழுச்சதுல இருந்து இரவு முடிவு வரைக்கும் தனிமை வேலைக்கு போவாங்க சாப்பிடுவாங்க எல்லா இடத்துக்கும் பேட்டி சேர்ந்தாங்க ஆனா சிரிக்க மாட்டாங்க சந்தோஷப்பட மாட்டாங்க ஏதோ சந்தோஷப்படுறன்ற மாதிரி காமிச்சுப்பாங்களே தவிர இது நாள் வரைக்கும் தனிமையில வாடிக்கிட்டு இருந்தாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய தனிமை என்பது முழுவதுமாக தீரும் நீங்க ஆரம்பிக்கும் இவர்கள் பல நாட்களாக கனவு கண்ட ஒரு வாழ்க்கையை நிஜமானதாக மாத்திக்க முடியும் இப்ப வரைக்கும் போராடுறீங்களா ஒரு வாழ்க்கைக்காக இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு வேணுண்டா இதுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையில எதை வேணாலும் இல்லப்பேன் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்கும் வேலை இல்லாதத்தின் தாட்டம் சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில பல கனவுகளோடு தாங்க இருக்காங்க வேலை எப்படியா சரி அனுப்பிச்சிடணும் நமக்கு ஏற்ற வேலைகள் நமக்கு கிடைச்சிதான் போதும் என்னுடைய அம்மா அப்பாவை நல்லா பார்த்துப்பேன் என்னுடைய குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன் என்னுடைய அக்காவுக்கு திருமணம் அடிச்சு வச்சிருக்கேன் தகச்சிக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன் ஒரு நகை வாங்கி கொடுப்பேன் என்னுடைய மனைவிக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தின் கொடுப்பேன்னு இவர்கள் ஆசைப்படுறாங்க கனவு கண்றாங்க ஆனா எதுவும் நடக்க முடிஞ்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உங்களை சுத்தி வந்து எப்போதுமே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய துரோகிகளை கண்டுபிடிச்சு அவர்களை களை எடுக்க ஆரம்பிப்பீங்க மட்டும் இல்ல நீங்க சாதிக்கணும்னு எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சி மூலியமாக வெளியே வந்தாலும் சரிங்க அதை நீங்க சாதிக்காம விட மாட்டீங்க ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலே இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில வெற்றிகளை மட்டுமே தான் இனி வரக்கூடிய காலங்களில் கணக்குறைகள் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில தொழில பெருசா வெற்றிகள் என்பது இருந்திருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் நீங்க காண்பீங்க தொழில் சார்ந்த விஷயங்களோட நஷ்டமும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் நடந்திருக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்க ஆரம்பிக்கும் உங்களை ஏமாத்திட்டு எவ்வளவு பணத்தை எடுத்துருக்கணங்களோ அந்த பணம் அத்தனையும் உங்களை தெரிய வரப்போகுது அதிர்ஷ்டம் ஏற்படும் இதனால் வரைக்குமே நீங்க கடன் வாங்கி வச்சுட்டு அதை கொடுக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க ஒரு சிலவர்கள் கடன் வாங்கினதுக்கு அப்புறமா கூட திருமுறை எடுத்துட்டு எப்படி சொல்றேன்னா ஒத்துங்க நீங்க கடன் வாங்கிட்டீங்க அப்புறம் அவங்ககிட்ட எப்படி பேசுவீங்க மந்திரம் பப்ளீஸ் ப்ளீஸு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் அப்படின்னு ஒரு மாதிரி கிஞ்சுவேங்க ஆனா இந்த மிதனா ஆனா இவங்க கொடுத்த பணத்தை கேட்கும் போதும் இவங்க கெஞ்சதாங்க செய்றாங்க எப்படி இவங்க ஒருத்த பணம் வாங்கும் போதும் இவங்க தான் தெரிஞ்சிடாங்க கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கும் போதும் இவர்கள் தான் தெரிஞ்சிடாங்க எப்பவுமே இந்த ராசிக்காரர்கள் இப்படி தாங்க இருந்தாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல மாற்றம் என்பது ஏற்படும் உங்ககிட்ட பணம் வாங்கினவர்களும் சரி கொடுத்தவர்களும் சரி உங்களுக்காக எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே சரியான முறையில செஞ்சு படிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் ஓகேவா நீங்களும் சரியான நபராக இருக்க போறீங்க அதாவது பணத்தை எங்க வாங்குனீங்களோ அங்க அவங்ககிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகுவதோடு உங்ககிட்ட யார் பணத்தை வாங்கினாங்களோ அவர்களும் அதையே செய்ய ஆரம்பிப்பாங்க மிதன்ராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த விஷயங்கள் நோய்கள் என்பது தினம் தினம் அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு இவர்கள் என்னதான் வேலைக்கு போவாங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வெளியே காமிச்சுக்கிட்டாலும் உடல் சார்ந்த நோயினுடைய துன்பங்களால தினமும் ஒரு வேதனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க சொல்லணும்னா அது மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இருக்கத்தாங்க சரி நிறைய பேரில் சொல்லுவாங்க இவனுக்கு என்ன பார்க்குற சந்தோஷமா இருக்கான் அரசாங்க உத்தியோகம் நல்லா தொழில் பண்றான் நல்லா வேலை பார்க்க சம்பாதிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஆனா உள்ளுக்குள்ள அத்தனை கடன்கள் இருக்குங்க லட்சத்துல கடனை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரியும் வாழ்க்கையில ஒரு கஷ்டமும் இல்லாத மாதிரியும் சந்தோஷமா தெரிவாங்க ஆனா இவங்க கூட பழ ரொம்ப நல்லா தெரியும் மிதன் ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கஷ்டப்படுறாங்க அப்படி தெரிஞ்சிருந்தும் கூட பல நபர்கள் இவருடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள் பண்றது ஏமாத்துவாங்க முக்கியமா இவருடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே நான் சொல்லியிருந்தேன்ல முதலே காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஏமாந்து போய் நிக்கிறாங்க அவங்க கிட்ட எப்பவுமே சொல்லுவாங்க என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டா அவ்வளவு கஷ்டப்பட்டது அப்படி எல்லாத்தையுமே பார்த்துட்டும் புரிஞ்சு பார்த்துட்டும் மறுபடியும் மறுபடியும் இவர்களை காயப்படுத்திக்கிட்டு தாங்க இருக்காங்க இந்த நாள் வரைக்குமே இவர்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே சரியா திடமா எடுத்து வச்சு வாழ்க்கையில முன்னேற என்றது ஒரு யதார்த்தமான உண்மை அதுவும் தாங்க சொல்லணும் இப்ப வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை இதுல ஒரு பொழிவு இல்லைன்ற மாதிரி தான் இருந்துச்சு இதற்கான முற்றிலுமான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில்